ராஜேந்திர ரவின்னு, CCATA president அனுபவ ரவி.
இருவரும் கூட்டாக சேர்ந்து அறிவிக்கும் தலைப்பு என்னவென்றால், இன்றைய தினம் கோனியம்மன் கோவில் தேர் விழாவை முன்னிட்டு எங்கள் சங்கத்தின் சார்பாக சிறப்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் மிகவும் மிகவும் பயனடைந்து நன்றாக வாழ்த்தி செல்வதை பார்க்கும் பொழுது இந்த கோவை மாநகரம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே. அனுபவ ரவி, ராஜேந்திர ரவி ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கோவையின் காவல் தெய்வம் கோனியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு CCATA சார்பாக 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
அண்ணா அண்ணா
கடலை பிரியாணி, ஜிலேபி,
வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் இதெல்லாம் போட்டு எல்லாத்துக்கும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்தோட ஒத்துழைப்போட சிறப்பு
அசோசியேஷன் சார்பா 5000
5000 பேருக்கு பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம், போயிட்டுருக்கு. மக்கள் கூட்டம் நல்லா நிறையா இருக்குது, நல்லா இருக்குது.
நிறைய இருக்கு. காலைல எத்தனை மணிக்கு எத்தனை மணி வரைக்கும்
9 மணிக்கு ஆரம்பித்து இது வரைக்கும் போயிட்டுருக்கு. மணி 12 மணி வரைக்கும் போயிட்டுருக்கு. இனிமேலும் பண்ணிகிட்ருப்போம். இந்த அசோசியேஷன் சார்பாக ஒரு 3 வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். நான் மொத்தம் இது பண்ணியிருக்கோம், கடையில் பண்ணிகிட்ருப்போம். இந்த அசோசியேஷன் சார்பாக இது 3 வருஷம் பண்ணியிருக்கோம்.
அனுபவ ஜுவல்லரி ரவி, ராஜேந்திரா டெக்ஸ்டைல் ரவி அண்ணன்,
ராஜா டெக்ஸ்டைல்ஸ்.
கல்கி.